வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி ஜேசிஐ சார்பில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மணப்பாறையில் ஜேசிஐ மணவை கிங்ஸ் சார்பில் இருசக்கர விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மணவை கிங்ஸ் தலைவர் கண்ணன் தலைமையில் தலைக்கவசம் அணிந்து இரண்டு சக்கர வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. இருசக்கர வாகன பேரணி காமராஜர் சிலையிலிருந்து பெரியார் சிலை வரை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காவல்துறை உதவி ஆய்வாளர் கதிரவன், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் வெங்கடாச்சலம், மண்டல இயக்குநர்கள் கமல் குணசேகர், முன்னாள் மண்டல இயக்குனர் வழக்கறிஞர் முல்லை சந்திரசேகர், சாசன தலைவர் கணேஷ்ராஜ், செயலாளர் சிவக்குமார், முன்னாள் மண்டல இயக்குனர் ஜெயம் சக்திவேல், ராஜா ராஜசேகரன், ஜோசப்ராஜ், முத்துராமன், பெரியசாமி, பில்லா சுப்பிரமணி, மணிகண்டன், ராஜப்பா, ஜேசிஐ மணவை கிங்ஸ் உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.